ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த 7வது மாதத்துடைய கடைசி நாளில் இந்த அனுதின கன்மலை நிகழ்ச்சி உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த 7 மாத காலமும் நம்மை அற்புதமாக நடத்தின தேவன் வருகிற புதிய மாதத்தில் நல்ல வாக்குத்தத்தங்களை தந்து உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் சபையும் கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லி நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நம்முடைய தேவன் செய்கிற எத்தனையோ நன்மைகளில் ஒன்றை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். வருஷத்து கடைசி பகுதியில், இந்த மாதத்துடைய அந்த கடைசி பகுதியிலே ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளாக சற்று நினைத்து பார்க்கணும். நம்ம வாழ்க்கையில் சில நேரம் தவறுகள் நேர்ந்தாலும் கூட மனுஷன் பழக்கம் எப்படி தெரியுமா? நம்ம செய்தெல்லாம் நம்ம கொடுக்கலாம் வாங்கி சாப்பிடுவோம். நம்ம எவ்வளோ நன்மை செய்தாலும் சரி அப்படி இப்படிமா, ஏதோ ஒரு சின்ன காரியத்தில் ஒரு தவறு வந்துட்டா, இல்லை அவங்க பார்வைக்கு அது தவறாக தெரிந்தால், அல்லது அவங்க விரும்பாத ஆட்கள் நம்ம பேசினா கூட நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்னா, நமக்கு எப்படி நம்மளை கெடுக்கலாம் நினச்சிருப்போம். 1000 நன்மைகள் செய்திருப்போம். சம்மந்தமில்லாத அவர்களுக்கு தப்பாய் தெரிந்த விஷயத்தினாலே நம்மளை முடிச்சிடணும்னு நினைப்பாங்க. ஆனால் கர்த்தர் அப்படி கிடையாது. நம்ம தவறே 1000 தவறு செய்தாலும் சரிதான், என் பிள்ளை இல்லையா, என்னுடைய ஊழியக்காரன் அல்லவா, என் விசுவாசி இல்லையா, அற்புதமாக நம்ம என்ன செய்வார், அதுக்கு சிக்ஷையும் கொடுப்பார், அதுலேருந்து நம்மளை காப்பாற்றவும் செய்வார். பைபிளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சம்பவம் இதுதான் சொல்லப்பட்டு, யோனா தீர்க்கதரிசன புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா,
யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனை கர்த்தர் ஆயத்தப்படுத்தியிருந்தார். அந்த மீன் வயிற்றிலே யோனா ராப்பகல் 3 நாள் இருந்தான்.
யோனா தப்பு பண்ணிட்டான். இப்போ அவனை சிக்ஷிக்கவும் செய்யணும், காப்பாற்றவும் செய்யணும். அதனால் உங்களுக்கு நடந்த சம்பவங்கள் தெரியும். கடல் கொந்தளித்தது, காற்றடித்தது, கப்பல் மூவ் ஆகலை. யோனாவே சொல்லிட்டான், ஒன்றும் கிடையாது, சீட்டு போட்டாங்க, யோனா பேருக்கு கொஞ்சம் வேறு ஒன்றும் கிடையாது, என்னை தூக்கி போடுங்க, நீங்கள் சுகமாக போடலாம். வேறு வழியெல்லாம் அவனை தூக்கி போட்டாங்க. அதனால் சாவுன்னு ஆண்டவர் விடலை. ஒரு மீனை ஆயத்தப்படுத்துறோம். தப்பு பண்ணினவனை காப்பாற்றுக்கு ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காரு பாருங்க. ஒரு மீனை ஆயத்தப்படுத்தி அது விழுங்கினது, பத்திரமா கொண்டு போய் நினிவேல கொண்டு போய் சேர்த்து, பார்த்தீங்களா? அதனால் உங்களோட வாழ்க்கை நடக்கிற சிக்ஷை நம்ம இல்லாமல் போக பண்ணுவதற்கு கிடையாது, நம்ம திரும்ப உயிர்ப்பிப்பதற்காக, திரும்பவும் நம்ம எடுத்து பயன்படுத்துவதற்காக. அதனால் நமக்கு ஆண்டவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அவரை நம்பி இருக்கிற ஜனத்தை ஒருபோதும், ஆமாம், ஒருபோதும். இன்றைக்கி நாங்களாம் இருக்கிறோம்னா தேவ கிருபை, அவருடைய பாதுகாப்பு. அதனால் உங்களையும் எங்களையும் காப்பாற்றுவதற்கு வருகிற புதிய மாதத்திலையும் கர்த்தர் ஆயத்தப்படுத்த வேண்டிய ஆயத்தப்படுத்தி நம்மை காப்பாற்றி நம்மை கொண்டு செய்ய வேண்டிய வேலையை கர்த்தர் கண்டிப்பாக செய்வார். அதனால் நீங்கள் சந்தோஷமாக இருங்க.